நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு மாசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 18/2/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:33. திதி இன்று அதிகாலை 4:06 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 6:57 வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாம யோகம் இன்று காலை 8:10 வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் மாலை 5:10 வரை கரசேகரணம், பின்பு வணிசேகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று காலை 6:57 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி, செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வருவது மிக சிறப்பு. இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ஒரு பரிகாரம் இருக்கு, வீட்டிலேயே கூட செய்யலாம். நிறைய தொந்தரவு இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, கடன் இருக்கு, நிறைய பேருக்கு வீடு வாங்கணும், அதே போல் ஒரு இடமாவது வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் ஒரு பரிகாரத்தை செய்யலாம். அது சொல்வதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சனி பகவானும் இணைந்திருக்கிறார்கள். மீனத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவானும் மாந்தி பகவானும் இணைந்திருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான். இன்றைய தினம் மீன ராசிக்கு சந்திராசிரமம் நேற்று 6 மணியிலிருந்தே ஆரம்பித்து விட்டது. நம்ம கிரக சேர்க்கையை பற்றி பார்த்துட்டு வந்தோம். அந்த கிரக சேர்க்கைக்கு என்ன பலன், அதே போல் அதுக்கு விருஷ பலன் என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம வகுப்பு போடுறோம். அந்த வகுப்பு அப்படின்னு சொல்லும்போது ஞாயிற்றுக்கிழமை ஜோதிட வகுப்பு தனியாக போடப்படும், அடிப்படை ஜோதிட வகுப்பு. அதே போல் இந்த நம்ம மாந்திரிக தாந்திரிக வகுப்பு போட்டோம் இல்லையா, அதே போல் மந்திரங்கள் எந்திரங்கள் வழிபாடு, அந்த எந்திரத்துக்கு மந்திரங்களும் அந்த எந்திரங்கள் எப்படி வரைவது, அந்த எந்திரங்களுக்கு என்னென்ன பலன், ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான எந்திரங்கள் இருக்குது. அதில் நம்ம முக்கியமானதாக ஒரு 108 எந்திரங்கள் அப்படின்ற வரிசையில் இந்த நம்ம தாயத்துக்குள்ளே அடைக்கிறதுக்கு என்ன எப்படி செய்யணும், அதாவது நிறைய வேலை கிடைக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கர்ப்பம் தரிக்க, அதே போல் நட்பு மலர. சில பேர் நண்பர்களாக இருப்பாங்க, பிரிஞ்சிடுவாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால 2 பேரும் ஒன்று சேர, கணவன் மனைவி ஒன்று சேர, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க, எல்லாத்துக்குமே தாயத்தில் போடுறதுக்கான ஒரு எந்திர முறை வழிபாடு இருக்குது. அதே போல் வேலை அமையறதுக்கும், அரசாங்க உத்தியோகம் அமையறதுக்கும், அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஜெயிப்பதற்கும் எந்திரங்கள் மந்திரங்கள் இருக்குது. அதையெல்லாம் சொல்லி கொடுக்கப்படும். அதே போல் பஞ்சபட்சியும் சொல்லி கொடுக்கப்படும். அந்த வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை தான் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் போடப்படும். சேர விரும்புவர்கள் இப்பொழுதே நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையெல்லாம் கிடையாது. 5400 ரூபாய் தான் அதுக்கு, அந்த ஃபீஸுக்கு. அந்த 400 ரூபாய் கூட எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியல் கொடுக்கறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. மதியம் ஒரு வேளை உணவு, காலை டீ, அதே மாதிரி மாலையில் தேநீரும் பிஸ்கெட்டும் கொடுக்கப்படும். ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கப்படும். சேர விருப்பம் உள்ளவர்கள் இந்த எந்திர மந்திர வகுப்புக்கு சேரலாம், பஞ்சபட்சி வகுப்புக்கு சேரலாம். அது ஒரு நாள் வகுப்பு தான். ஆனால் அடிப்படை ஜோதிடம் அப்படின்னு சொல்லும்போது அது 6 வருஷம், அதாவது 6 மாதத்துலேயும் படிக்கலாம். கொஞ்சம் சில பேர் வந்து நல்லா சொல்லி கொடுத்த உடனே பிடிச்சு கொள்ளுகிற ஒரு தன்மை இருந்தால் 6 மாதத்துல கூட முடிச்சிடலாம். ஆனால் ஒரு வருடம் படித்தாதான் நம்ம நல்லா பலன் சொல்ல முடியும். சரிங்களா? சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா 22ஆம் தேதி சனிக்கிழமை அன்று முற்றோத்தல் நடைபெற உள்ளது. முற்றோத்தல் அப்படின்னு சொன்னால் திருவாசகம், தேவாரம், திருமுறை படிப்பதற்கான ஒரு வழிபாடு. அந்த வழிபாடு இங்கே செய்கிறோம். KK நகரில் பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில். அந்த மண்டபத்தில் இந்த முற்றோத்தல் செய்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் திருவாசகம் படிக்க வரலாம். இது கூட்டு பிரார்த்தனையும் உண்டு. உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது இந்த இடத்துல கூட்டு பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக நடைபெறும். இதுக்கு நான் தான் தலைமை தாங்கி இந்த முற்றோத்தில் நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் இன்னும் பெரிய மனிதர்களும் வந்து இணைந்து கொள்கிறார்கள். இதில் வந்து நிறைய பெண்கள் தான் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. சிவபக்தர்கள் எல்லாமே அனைவரும் ஒன்று கூடி இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் உணவு அங்கேயே கொடுக்கப்படும். வரவங்க அத்தனை பேருக்கும் டீ, காபி, பிஸ்கெட் உணவும் கொடுக்கப்படும். வர விருப்பம் உள்ளவர்கள் சனிக்கிழமை 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணிக்கெல்லாம் அந்த KK Nagar Pondicherry guest house பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் கூட்டு பிரார்த்தனை வழிபாடு நடக்கும். வந்து நீங்களும் உட்காந்துக்கலாம். இதுக்கு காசோ இதுவோ எதுவும் கிடையாது. உட்கார்ந்து நீங்கள் திருமுறை படிக்கலாம், தேவாரம் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம். சரிங்களா? கூட்டு பிரார்த்தனை இது வழிபாடு செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. வர விருப்பம் உள்ளவர்கள் அந்த இடத்துக்கு வந்துடலாம். அட்ரஸ் வந்து நாளைய தினம் கரெக்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம கிரக சேர்க்கையை பற்றி பார்த்துட்டு வந்தோம். இந்த சூரியன் கேது, சூரியன்னாலே தந்தை தானே. இந்த சூரியன் கேது இணைவு உள்ள ஜாதகரை அல்லது அவரது தந்தையை ஒரு பிச்சைக்காரனாக்கக்கூடிய ஒரு தன்மை இதுக்கு உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா சன்னியாசாக்கி ஊரை விட்டு வெளியேற செய்திடும். சிலரை நடத்தை கெடவும் செய்யும் இந்த கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கைக்கு கடுக்காய் அல்லது வாதாங்கொட்டை மரம் வளர்ப்பது நன்மை. இந்த மரக்கன்றுகளை தானம் செய்தாலும் நல்லது. இல்லை இந்த மரங்களுக்கு நீர் ஊற்றி வருவது சிறந்த பரிகாரம் ஆகும். அடுத்தது சந்திரனை பார்ப்போம். சூரியனுடைய கிரக சேர்க்கை முடிஞ்சிருச்சு. இப்போ சந்திரனுடைய கிரக சேர்க்கை. இப்போ சந்திரன் சனி சேர்ந்தாலே இது புணர்வு தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த புணர்வு தோஷம் உள்ளவர்கள் முக்கியமாக மறுமணம் செய்ய அமைப்பையும் நோயுள்ள தாயாரையும் மந்த புத்தியையும் கொடுக்கும். இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்கள் நாவல் மரம் மற்றும் மகிழ மரம் வளர்ப்பது நன்று. இல்லைனா இந்த கன்றுகளை தானம் செய்வது நன்று. இல்லை இந்த மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவது சிறந்த பரிகாரம் ஆகும். அதே போல சந்திரன் செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை ஜாதகருக்கு கோபத்தையும் ஜாதகரின் சகோதரருக்கு கெடுதலையும் தீய புத்தியையும் அப்பப்ப அடிபட்டு ரத்தம் வரும் சூழ்நிலையும் தரும். இதுக்கு வந்து சிறுநாகப்பூ மரம், வில்வ மரம் வளர்ப்பது நல்லது. இது மரக்கன்றுகளை தானம் செய்யலாம். மரங்கள் வளர்ந்திருக்கக்கூடிய மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி அதுக்கு தினமும் தண்ணீர் ஊற்றுவது நல்ல பயனை தரும். சரி, இன்னும் நிறைய இருக்கு கிரக சேர்க்கைக்கு.
அதை நாளைய தினம் பார்க்கலாம். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள், மகிழ்ச்சி நிறைந்த நாள். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களெல்லாம் விரும்பி வருவதற்கான சூழ்நிலை அமையும். மனசுல ஒரு புதிய சிந்தனைகள் உருவாகுகின்ற ஒரு நாள். தந்தை வழி உறவுகள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். அதே மாதிரி கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் நட்பும் கிடைக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய மேற்கு திசை அதிசயன் எட்டாமே நட்ச நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, போட்டி தேர்வுகளில் சாதகமான முடிவுகள்லாம் ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இழுபறியில இருந்து வந்த காரியங்கள்லாம் முடிவுக்கு வரும். எதிர்பாரா தன வரவுகள் ஏற்படும். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை அதிசயன் ஆறாமின் அஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்தும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் வருகை, உறவினர்கள் எண்ணங்கள், அவர்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இன்றைய தினம் ஏற்படும். அதே போல உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல் ஆசிரியர்களிடமிருந்து நல்ல ஆலோசனைகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். திறமைக்கேற்ற பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் கிடைக்கும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். இருந்தாலும் தாயாரின் ஆரோக்கியத்தையும் அதே போல தன்னுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் உயர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படுகின்ற ஒரு தருணம். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. பெற்றோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். கோபத்தை காட்டாதீங்க. உங்களுடைய செயல்பாட்டில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களோட இருப்பவர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதே போல தன வருவாயில் ஏற்ற இறக்கம் உண்டாகுகின்ற ஒரு தருணம். உங்களுக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதிசய இசை வடகிழக்கு திசை அதிசயின் ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு விலையுயர்ந்த பொருட்கள் மீது இன்னைக்கு கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். உடலில் ஒரு விதமான சோர்வுகள் மூலம் சுறுசுறுப்பு இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். உறவினர்கள் வருகை ஏற்படும். எதையும் சமாளிக்கும் திறன் பக்குவம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. உங்களுடைய பேச்சில அனுபவ அறிவு வெளிப்படும். வர்த்தக துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் லாபகரமான நல்ல சூழல்கள் அமையும். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை அதிசயன் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இழுபறியான தன வரவுகள் இருந்ததெல்லாம் இன்றைய தினம் கிடைக்கின்ற ஒரு தருணம். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள்லாம் ஈடேறும். மற்றவர்களுக்கு தேவையான வேலையெல்லாம் செய்து முடித்து தருவீர்கள். புதிய செயல் திட்டங்களை அமைக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் உங்களுக்கு உடல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்கும். எதிர்ப்புகளை எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. உணர்வு பூர்வமாக பேசுவதை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை அதிசயன் ஏழாமே நட்சத்திரம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில மிக கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, நீண்ட நாள் எதிர்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு விலகும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகுகின்ற ஒரு நாள். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக அமையும். உத்தியோகத்துல மாற்றமான சூழ்நிலை நிலவும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மறைமுகமாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். கூட்டாளிகள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஊக்கத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சில ஒரு அனுபவ அறிவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு கிடைக்கும். சமூக பணிகளை ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீடு செய்யும் போது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா முதலீடு செய்யுங்கள். உங்களுடைய செயல்பாட்டில சுதந்திர தன்மையெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். ஆடம்பரமான விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். அதையெல்லாம் குறைத்து கொள்ளுங்கள். புதுவிதமான கண்ணோட்டங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல்களும் இன்னைக்கு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு செய்யுங்க. நன்மைகள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பலம் மற்றும் பலவீனங்களை பற்றி புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். எண்ணிய சில வேலைகள்லாம் திட்டமிட்ட விதத்தில் நிறைவு பெறும். உத்தியோகம் சார்ந்த வேலையில சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடக்கூடிய ஒரு தருணம். அரசு வழியில எதிர்பார்க்கும் கடன் உதவியெல்லாம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இன்னைக்கு இதுவரைக்கும் நிலுவையில இருந்து வந்த வேலையெல்லாம் இன்னைக்கு செய்து முடிச்சு விடுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்க எல்லா விஷயத்திலையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நினைத்த காரியம் எண்ணிய விதத்துல முடிகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. உத்தியோகத்துல நல்ல உயர்வு இன்னைக்கு கிடைக்கும். ஜாமீன் விஷயத்துக்கு மட்டும் போவாதீங்க. யாராவது பணம் கேட்குறாங்க, இல்லை இதுக்கு கையெழுத்து போடு, அது கையெழுத்து போடு, எனக்கு ஒரு உதவி செய், நண்பர்களே ஆகட்டும் யாராக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு உதவிகரம் கேட்டால் செய்யாதீங்க. ஜாமீன் விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இன்னைக்கு இருங்க. புதிய முயற்சியில சிந்தித்து செயல்படுங்க. வேலைக்கான முயற்சிகள்லாம் ஈடேறும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் உண்டாகும். உறவினர்களால் மதிப்பு மரியாதை மேம்படும். இன்றைய நாள் முயற்சி ஈடேறுகின்ற நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களுடைய கவனக்குறைவால சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. சந்தர்ப்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுங்க. கணவன் மனைவியோடு அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி வீட்டு பராமரிப்பு செலவுகள்லாம் அதிகரிக்கும். மற்றவர்களால் சில நெருக்கடியான சூழல் ஏற்படும். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. இன்னைக்கு மௌனமாவே இருந்துருங்க. அதை விட சிறப்பு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகர் வழிபாட்டை செய்துட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.